எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். பெரிய குதிரைக்கு போடக்கூடிய பெரிய செட்டு ஜாமான், இதனுடைய விலை விவரம், இடம் அனைத்தும் வீடியோவில் பார்க்கலாம். வாங்க பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கத்தா, ஷேர் பண்ணுங்கத்தா. என்னத்தா இப்படி பண்ணுறீங்களேத்தா? பெரிய குதிரைக்கு போடக்கூடிய சைக்கிள் தட்டா, அதாவது ஒரு அறுபது இன்ச்சு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு இந்த மாதிரி பெரிய செட்டுக்கு போடக்கூடிய சைக்கிள் தட்டா. நல்ல அகலமான சீட்டு, புல்லட்டு வீலு, கால் வைக்கிறதுக்கு அதுக்கு அந்த வளைய மாதிரி. வண்டி நல்லா அருமையாக டிசைனாக, சைட்லேயே ரெண்டு பக்கமும் வளைச்ச மாதிரி மரம்தான். அதாவது வீலு அச்சு, வில்லச்சு, மற்றது எல்லாமே எல்லாம் பலகையில் செஞ்சது. நல்லா இருக்குது. ஏர்காலும் அருமையாக நல்லா கிணத்துல இருக்குது. புது வண்டி இது விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போது தருமபுரி மாவட்டம் என்னுடைய லாயத்தில் தான் இருக்குது. இதனுடைய விலை அவங்க நாற்பத்தஞ்சாயிரரூபா சொல்லியிருக்காங்க. யாருக்காவது வேணும்னா வண்டி நல்லா இருக்குது. பெரிய குதிரைக்கு மாட்டி அருமையாக போகும். முன்ன பின்ன விலை பேசி வாங்கித்தரேன். என்கிட்ட தான் இருக்குது, என்னுடைய பொறுப்பில் தான் அந்த வண்டி இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள், என் நம்பர் கொடுக்குறேன். அட்ஜஸ்ட் பண்ணி முன்ன பின்ன வாங்கிக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.